ராஜு பெரியப்பா எங்கள் அப்பாவுடைய ஒன்று விட்ட அண்ணன். அவருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பார் எங்கள் அப்பா. நடு நெஞ்சில் ஏற்றி வச்சுருப்பார் அவரை. ஏன்னா எங்கள் அப்பாவுடைய கூட பிறந்த அண்ணங்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் எனக்கு பெரியப்பா தான். ஆனால் ராஜு பெரியப்பா மேலே அப்பாவுக்கு அலாதி பிரியம், அலாதி நன்றி உணர்ச்சி. அம்மாவுக்கு அது மாதிரி தான். ஏன்னா சின்ன வயசில் அம்மா வந்து முத முத கல்யாணம் முடித்து வந்திருந்தப்போ அப்பா ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்கார். அந்த நேரத்தில் அந்த ராஜு பெரியப்பா, ஒன்று விட்டு அந்த ராஜு பெரியப்பா ஒரு ஏஜென்சி நல்லா ஓடிட்டு இருந்த தன்னுடைய ஏஜென்சி அப்பா பேரில் மாற்றி கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் செழுமையாக செல்வாக்காக இருக்கிறதுக்கு காரணம் அவர் அன்னைக்கு வச்சு கொடுத்த அந்த ஏஜென்சி தான். தான்ட்ட இருந்த ஒரு ஏஜென்சியை அப்பாவுக்கு கொடுத்துருக்காரு. அதனால தான் அப்பாவுக்கு அவ்வளோ நன்றி உணர்ச்சி. வருஷத்துக்கு ஒரு முறை தான் எங்கள் வீட்டுக்கு வருவார் ராஜு பெரியப்பா. அவர் வர்றாரு அப்படின்னா வீடே அமர்க்களம் ஆகிடும், வீடே வேறு மாதிரி மாறிடும். அவர் நார்க்கட்டில் தான் படுப்பார். வேகமாக நார்க்கட்டில் எடுத்து கொண்டாந்து கொல்லப்புறத்தில் போட்டு பெரிய அண்டால வெண்ணி தண்ணியை வச்சு அது மேலே ஊற்றி, ஏன்னா அந்த மூட்டையெல்லாம் அதில் இருக்கும், அதெல்லாம் சாகடிச்சிருவார் அப்பா. அதே மாதிரி அம்மா ஆரம்பிச்சிருவாங்க அவருக்கு பிடித்தமான பொடிகள், அதான் வத்தல், அவருக்கு என்னென்ன வத்தல்கள் பிடிக்குமோ அந்த வத்தல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்பா இந்த ஜருகை போட்ட இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார், விசிறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். அதே மாதிரி அவர் சில கடைகளில் தான் அந்த வேஷ்டியெல்லாம் வாங்குவார், அவருக்கு பிடித்தமான கடைகள். அங்கே போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஏறக்குறைய ஒரு புது இதாகவே மாறிடும் எங்கள் வீடு ராஜு பெரியப்பாவை வரவேற்கிறதுக்கு. அவரும் வருஷத்துக்கு ஒரு முறை வந்துடுவார். இதில் என்ன பியூட்டினா, அவர் எப்போ வர்றாரோ அப்போ தான் எங்கள் வீட்டில் மாடு கன்று போடும். அப்பா கூட சொல்லுவார், அந்த பால் யோகம் அவருக்கு இருக்குடி, அதை யாருக்கு கிடைக்கும் அந்த கொடுப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் வர்ற நேரத்தில் கரெக்டாக மால் போடுற மாதிரி மாடு கன்று போடும். அந்த நேரத்தில் வருவார். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. முகச்சுழிவே இருக்காது. அவர் மத்தியானம் வந்து நல்லா நிதானமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு மத்தியான நேரங்களில் இந்த நார்க்கட்டில் படுப்பார். படுக்கிறப்போ நான் வந்து கால் மாட்டில் தான் விசிறுவேன். எங்கள் அக்கா இருக்காளே ரமணி, அவள் பெரிய எனக்கு எது கொடுத்தாலும் வம்பிழுத்துட்டே இருப்பாள். என்னை கொண்டா காட்டுறது. ஏன்னா அவள் அப்பா சொல்லும்ல, அப்பா பக்கத்துலேயே போவாள். அதனால் அவளுக்கு வந்து தான் தான் பெரிய ஆளுன்ற நினப்பு எங்கள் அக்கா ரமணிக்கு. அவள் தான் மூஞ்சிக்கிட்ட விசிறுவாள். ஏன்னா அதுதான் பெரிய இடமா. அதனால் எனக்கு அந்த இடத்த கொடுக்கவே மாட்டான், நான் ஒழுங்காக விசிற மாட்டேனா மூஞ்சிக்கு நேராக அப்படின்னு சொல்லி என்னை கால் மாட்டில் தான் விசுவ சொல்லுவாங்க. அப்படி விசிட்டு இருக்கப்போ எப்போயாவது அம்மா கூப்பிட்டாங்கன்னா அவள் போயிடுவா. நான் வேகமாக போய் பெரியப்பாவுக்கு, நான் ராஜு பெரியப்பாவுக்கு மூஞ்சிலேயே மெல்ல வீசுவேன். அவர் லைட்டாக முழிச்சு பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணுவார். அவர் என்னை பார்த்து எனக்கு நான் சந்தோஷமாக இருக்கும், நானும் பெரிய ஆள்றா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இவர் ரமணி என்னை மட்டப்படுத்திக்கிட்டே இருப்பாள். என்னை அவளுக்கு எனக்கு எதிராக என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருப்பாள் எங்கள் அக்கா.
அதனால் எனக்கு அந்த முன்னுரிமை கிடைக்கும், நானும் தவிச்சிட்டே இருப்பேன். ராஜபெரியப்பா சொல்லுவார், அவங்க வீட்டில் வந்து பிள்ளைங்க 1.25 டஜன்வார். அது கூட உயர்வு நவிழ்ச்சி அணி தான். ஏன்னா 14 குழந்தைங்க தான் அவருக்கு, 15 கிடையாது. அதை கொஞ்சம் கூட்டி சொல்லுவார். 14 குழந்தைங்க, 30 பேரம்பேத்திங்க அவருக்கு. அவ்வளோ பெரிய குடும்பம், ஒரே குடும்பம், ஒரே அடுப்பு, ஒரே வீடு. அந்த ஒரு பெரும் கூட்டத்துக்குள்ளேருந்து அவர் இருப்பார். அதுலேருந்து மீண்டு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி வருவார்னு நினைக்கிறேன் எங்கள் வீட்டுக்கு அவர் வர்றப்பெல்லாம். அவர் அப்படி வர்றப்போ ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு அந்த கூட்டத்திலேருந்து விடுபட்டு அமைதியாக இருக்கிறக்காண்டி வருவார். ஆனால் அவர் அப்படி வந்து அந்த கிளம்புறேன்னா எங்கள் அப்பா விட மாட்டார். நாளைக்கு போகலாம், நாளான்னைக்கு போகலாம், இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போகலான்னு சொல்லி அவரை இருக்க வச்சுட்டே இருப்பார். அப்பா போக விட மாட்டார். நைட்டு பூரா பேசுவாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் உலகமே இந்த நிலைமை ஆகிப்போச்சு, உலகம் இப்போ கெட்டு போச்சுன்னு முடிப்பாங்க, தூங்கிடுவாங்க. திரும்ப காலையில் எந்திரிச்சோடனே ஆரம்பிப்பாங்க. இதே பாட்டு தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. அப்பா ஒரு நிமிஷம் கூட தன்னுடைய அண்ணனை விட்டு பிரியணும்னு நினைக்கவே மாட்டார். ஏதாவது அவருக்கு ஒரு வேலை வந்துருச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவார், அண்ணனை விட்டு பிரியடமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அண்ணனை கேப்பில் விடக்கூடாது, கூடயே இருக்கணும்னு நினச்சி ரொம்ப ஆசைப்படுவார். அப்படி ஒரு பிரியம் என்னுடைய அப்பா. அப்பா பேர் சொல்ல மறந்துட்டேன், எங்கள் அப்பா பேர் சங்கரன். அவர் வந்து அவ்வளோ பிரியமாக இருப்பார் தன்னுடைய அண்ணன், ஒன்று விட்ட அண்ணன் ராஜ பெரியப்பாட்ட. ஒரு நாள் இந்த மாதிரி அந்த பெரியப்பாவுடைய குணாதிசயங்களாக உங்களுக்கு சொல்லிட்டேன், அப்பாவுடைய ஃபீலிங்லாம் சொல்லிட்டேன். ஒரு நாள் டெலிகிராம் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போனான், அப்பா பேருக்கு ஃபோன் வந்திருக்கு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி டெலிஃபோன் ஆஃபீஸ்லேருந்து. அப்பா பதறி போயிட்டார். காலங்காலத்தால் அங்கேருந்து வந்திருக்கா, ஐயோ அங்கே நம்ம அண்ணனில் இருக்கார், ராஜு அண்ணனில் இருக்கார் அப்படின்னு சொல்லி பதறிட்டார். நானும் யோசித்தேன், ஆகா அந்த ஊர்லேருந்து டெலிஃபோன் வருதுன்னா அது நம்ம ராஜு பெரியப்பா ஊராச்சே அப்படின்னு சொல்லி எனக்கும் பதட்டம் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு அதை விட பதட்டம், அப்பாவுக்கு கை கால் ஓடலை, என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி அப்படியே விக்கித்து உட்காந்துட்டார் அப்பா. அவருக்கு எங்கேயும் மூவ் பண்ணல, அப்படியே உட்காந்துருக்காரு குர்ருன்னு. அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா அப்படி ஒரு தந்தி வந்துருச்சே, டெலிஃபோனில் கூப்பிட்டாங்களே, என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி அவருக்கு பதஷ்டம். அம்மா வந்து அம்மாவனுடைய இடம் அப்பாவுடைய இடம் பார்த்திங்கன்னா, அம்மா வந்து எப்பயுமே அம்மா வந்து அப்பாவுக்கு முன்னாடி வந்து பேச மாட்டாங்க. நேராக பின்னாடி வந்து நின்றுட்டு மெல்ல ஒரு கணைப்பு கணைப்பாங்க. கணைச்சிட்டாங்கன்னா அவங்க ரெடியாக இருந்துட்டாங்க, வந்து பேசுகிறதுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அப்பா டாப்பிக்கெல்லாம் ஆரம்பிப்பார். நான் என்ன பண்ணுவேன்னா அப்பா பக்கத்துலேயே போக மாட்டேன். அது ஒரு நெருப்பு ஜுவாலை மாதிரி அப்பா அப்படியே தணல் விட்டு எரியிற ஒரு நெருப்பு ஜுவாலை. பக்கத்தில் யாராவது போவோமா? நான் தூரத்துலேருந்து தான் அப்பாவை எப்பயுமே பார்ப்பேன். எங்கள் அந்த காம்பவுண்ட் வாலை ஒட்டி ஒரு வேப்ப மரம் இருக்கும், நல்லா பச்சை பசேன்னு. நான் என்னுடைய இடம் அதுதான். நேராக மரத்தில் ஏறி ஒரு கிளையில் உட்காந்துக்கிட்டு காலை தொங்க போட்டுட்டு ஜன்னல் வழியாக பார்ப்பேன். அந்த ஜன்னல் படுதா விலகுறப்ப அப்பாவை நான் பார்க்குறேன். அப்படியே உட்காந்துருக்காரு அப்பா. அப்படியே மூஞ்செல்லாம் செவந்து போய், அப்பா ஒரு நாள் கூட அப்படி நான் பார்த்ததே கிடையாது. அப்படியே இறுகி போய் உட்காந்துருக்காரு. ஜுவாலை அப்படியே எரியுது மூஞ்சில். அப்பா பக்கத்துலேயே போக முடியாது, சும்மாவே போக முடியாது அப்பா பக்கத்தில். அப்படியே உட்காந்துருக்காரு இறுகி போய். நான் இவ்வளோ தூரம் அப்படி விலகி அப்படி பார்க்கணுன்னா அந்த படுதா விலகுனா தான் அப்பா பார்க்க முடியும். நான் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன் தூரமாக இருந்த அப்பாவை. அவள் ரமணி பாருங்கள் கேஷுவலாக போகிறா. அப்பா கிட்டே போயிட்டு பக்கத்தில் நின்றுக்குவா. அப்பா பக்கத்தில், அப்பா முன்னாடி போய் உட்காருவா. உடனே அப்பாவுக்கு எதையாவது ரொம்ப மனம் இதாக இருந்துச்சுன்னா ரமணி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அவள் நெத்திலெலாம் முத்தம் கொடுப்பார். அவள் அப்படி உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து என்னை பார்த்து கொன்னவாய் காட்டுவா. அவள் அண்ணா அப்பாவான், அவங்க அப்பாவான் அவளுக்கு. அதனால் அங்கேருந்துட்டு கொன்னவாய் காட்டுவா. நான் அங்கேருந்துக்கிட்டு அவளுக்கு திரும்ப கொன்னவாய் காட்டணும்னா எத்தனை தடவை காட்டுறது? எப்போ படுதா விலகுதோ அப்போ தானே அவள் என்னை பார்ப்பா. அப்படி பார்க்குறப்ப அவள் அந்த கொன்னா, நானும் கொன்ன வலிக்கிறத அவள் பார்க்கணுன்னாலே 15 தடவை நான் பண்ணணும். அப்போ தான் அந்த படுதா எப்படா விலகுதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து அழுத்து போயிடும் எனக்கு. கடைசி அப்பா சவுண்டை கொடுக்குறாரு, நான் தான் போகணுமா, இங்கே யாருமே இல்லையான்னு. ஏன்னா அப்பாவுடைய சுவாமம் அப்படி. எங்கேயும் போக மாட்டார். ஆஸ்பத்திரி போக மாட்டார், ஸ்கூலுக்கு போக மாட்டார், தபால் ஆஃபீஸ் போக மாட்டார், இபி ஆஃபீஸ் போக மாட்டார், பொது கூட்டத்துக்கு போக மாட்டார், வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டார். அவருக்கு நடராஜ் மாமாவும் சீனு மாமாவும் தான். எங்கே போகிறதுனால அவங்க தான் போகணும். ஒரு தடவை 2 பேர் இல்லை, ஆனந்த மாமி சமைச்சுன்னு இருக்கா, அவளை இழுத்து பிடிச்சி சமைச்சதுன்னா நிப்பாட்டிட்டு போயிட்டு வரா. அப்பா வீட்டில் தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார். அப்படி அவர் சுவாமம் அப்படி அப்படியே பழகிட்டார் அவர். கடைசியாக கேட்குறாரு, அப்போ நான் டெலிஃபோன் ஆஃபீஸ் நான் தான் போகணுமா அப்படின்னு அம்மாட்ட சத்தமாக கேட்குறாரு. இந்த வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னாரு. ஏன்னா மாமாக்கள் இல்லை அந்த டைமில். அப்படி ஒரு சுவாபம் அப்பாவுக்கு. அம்மா மெல்ல வந்து பின்னாடி நின்றுட்டு, எப்போ டெலிஃபோன் வந்ததான், எந்த ஊர்லேருந்து வந்ததான்னு திரும்ப ஆரம்பித்தாங்க. அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். எங்களை பார்த்து நைஸாக பாவனையெல்லாம் காட்டிக்குவாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி பின்னாடி வந்துட்டு பேச்சு மாத்திரம் கொடுப்பாங்க. அவர் தான் சொன்னேனே அப்படின்னார் அப்பா. அம்மாவுக்கு தெரியும், சும்மா ஒரு என்ன பேச்சு கொடுக்குறது அப்படின்றதுக்காண்டி கேட்குறாங்க. சொன்னோடனே அம்மாவுக்கு வந்து எல்லாம் தெரியுமா, எங்களை பார்த்து ஒரு ஆக்ஷன் பண்ணிக்குவாங்க. பண்ணிவிட்டு அவர் பண்ணுறதை பார்த்துட்டு அம்மாவுக்கு சிரிப்பு வரும், வாயை பொத்திட்டு சிரிப்பாங்க சில ஆக்ஷன்லாம் பண்ணுறப்போ. அப்போ அவளும் சிரிப்பா, ரமணியும். எனக்கு சிரிப்பே வராது, இருந்தாலும் நான் ரொம்ப ரசித்து சிரிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அந்த ஞானம் இல்லைன்னு சொல்லிட்டு ரமணி என்னை கேலி பண்ணுவாள் எங்கள் அக்கா. அதனால நான் வந்து ரொம்ப சிரிக்கிற மாதிரியெல்லாம் ஆக்ஷன் பண்ணுவேன். என் நிலைமையை பாருங்கள். நான் என்னை மதிக்கிறதே கிடையாது எங்கள் அப்பா அம்மா. செல்லா காசுன்னு நினைப்பாங்க என்னைய. எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க, எந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டாங்க. என்னைய ஒரு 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 என்ன சொல்கிறது, செல்லா காசு மாதிரி அப்படியே பேருக்கு வச்சுருப்பாங்க. எனக்கு அதில் பெரிய வருத்தம் இருக்கும். நானும் புத்திசாலி, என் புத்திசாலித்தனத்தையும் காட்டணும், நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்ப்பேன். ஆனால் எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டுறாங்க. சரி, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வருண்டான்னு சொல்லி நானும் தவிச்சிட்டே இருக்கேன்.
அப்புறம் என்ன நினச்சாரோ அப்போ விருட்டுன்னு எந்திரிச்சிட்டார். ஒரு விருன்னு எந்திரிச்சார். காலில் செருப்படுத்த மாட்டினார், கிளம்பிட்டார் டெலிஃபோன் ஆஃபீஸ்க்கு. உடனே அம்மா பதறி போய் பின்னாடி, என்னடா திடீர்னு மனுஷன் கிளம்பிட்டார், ஏன்னா வருத்தத்தில் இருக்கார்ல, என்னமோ ஏதோ எங்களுக்கு என்ன துக்கம் தெரியாது, என்ன விஷயம் தெரியாது, ஆனால் ராஜபெரியப்பா ஊர்லேருந்து வந்திருக்கு. அதனால் வந்து அம்மா, டேய் அப்பா தனியாக போகிறாரு, நீனும் கூட போடா அப்படின்னோடனே நானும் அப்பா எப்படி ஒரு சான்ஸ்ரா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு அப்பா பின்னாடி ஓடினேன். அப்பா அங்கே கேட்டு வரைக்கும் போயிட்டு திரும்பி, இவன் எதுக்கு அப்படின்னாரு. அம்மா பார்த்து திரும்பி, இந்த கொடையவாத கொண்டு வருவான்ல உங்களுக்கு, கையில் கொடையை எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னோடனே அப்பா ஒரு கெட்டப்பு. ஏன்னா அவர் நம்ம என்னால் அவருக்கு எந்த உதவியும் வந்துடக்கூடாதான், அவர் கெட்டப்பான், இவன் எல்லாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு நினப்பு. கொடை எடுத்துகிட்டு வரக்கா, சரி சரி வர சொல்லு அப்படின்வார். நானும் வேகமாக போய் அப்பாவுடைய கொடையை எடுத்து நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு விறுவிறுன்னு போனேன். நான் போகிறதுக்கு முன்னாடி அப்பா உரு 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 உருன்னு போயிட்டே இருக்கார். எங்கே பெரிய ஸ்கூல் வாசல் வரைக்கும் போயிட்டார். நான் விட்டுவேனா, பைக் எடுத்தேன், சவுண்டு கொடுத்துக்கிட்டே நெஞ்சில் அந்த கொடையும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு வேகமாக போனேன் உருன்னு. அப்பா இன்னும் போனார். ஆனால் அடுத்த ஸ்பீடு எடுத்துகிட்டு வேகமாக குர்ன்னு போய் பயங்கரமாக ஒரு பிரேக்கை போட்டேன். ஏன்னா ஓடுறேன் அப்படி பைக் மாதிரி, பிரேக் போடலன்னு அப்பா மேலே மோதிடுவேன். அப்படி போய் நின்னேன். அப்படி போய் இப்போ பக்கத்தில் போய் அப்பா கொடையோடு அப்படியே கூட போயிட்டே இருந்தேன். கையில் கூட வச்சுட்டே இருந்தேன். அப்பா நைஸாக என்னை பார்த்தாரு. ஏண்டா மண்டு பயலே, ஒரு சட்டை போட்டு வந்திருக்க கூடாதாடா அப்படின்னாரு. நான் சட்டையே போடவே இல்லை. உடனே இந்த மண்டுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அப்பா எப்பயுமே இந்த மண்டுன்னு சொல்கிறது வேறு மாதிரி இருக்கும், அசரீதியாக இருக்கும், கொடூரமாக இருக்கும். ஆனால் இப்போ மண்டுன்னு சொன்னதில் அன்பு அப்படியே கலந்து அப்படியே உருக்கி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அந்த மண்டுன்றது செல்லமாக அன்பாக இருந்துச்சு. உடனே சரிப்பா நான் போய் சட்டை வேணால் போட்டு வரவா, போடுறேன்ப்பா அப்படின்னோடனே, பரவாயில்லடா நீ சின்ன பையன் தானடா அப்படின்னாரு. சும்மா வா அப்படின்னாரு. இந்த சின்ன பையலேன்னு என்னை சொன்னது அவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஐஸ் கட்டியே என் மேலே உருகி, பெரிய பெரிய ஐஸ் கட்டி பாறைகள் உருகி. ஏன்னா எங்கள் அப்பாவிட்ட நான் தீயை தான் பார்த்துருக்கேன், நான் நெருப்பை தான் பார்த்துருக்கேன், அனலை தான் பார்த்துருக்கேன். முத முத எங்கள் அப்பா அப்படி ஒரு குளிர்ச்சியாக பேசுனது நிறைய ஐஸ் கட்டிகளை என் மேலே கொட்டின மாதிரி இருந்துச்சு. உருகிட்டேன் நான். அந்த அப்போ சின்ன பையலேன்னு சொன்னது அப்படியே ஐஸ் கட்டிகளை உருகி நான் மிதந்து, ஐயோ உண்மைதான் உண்மைதான், எங்கள் அப்பா என் கையை பிடிச்சிக்கிட்டாரு, என் கையை பிடிச்சிக்கிட்டாரு அப்பா கெட்டியா. ஐயோ நான் அப்படியே ஆனந்தத்தில் மிதக்கிறேன், எனக்கு பயங்கரமான பெருமிதம். அப்பா கூட அப்பா என் கையை பிடிச்சிட்டாரு, அப்படியே ஒரு ஆனந்தம் என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சதே கிடையாது. அந்த நிமிஷத்தை அவ்வளோ ஃபீல் பண்ணேன். அப்பாவுடைய கை என் கையை பிடிச்சிருக்கு, அப்பா என்னை மெல்ல கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்றத என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல. அந்த அந்த அப்படியே ரத்த நாளம்லாம் எனக்கு சுண்டிருச்சு. மனசெல்லாம் சந்தோஷம், பெருமிதம். நான் ஏதோ வேறு உலகத்துக்கு போன மாதிரி ஒரு ஆனந்தம். அப்பாவினுடைய அந்த கரம் என்னை வந்து அவ்வளோ தூரம் ஒரு மின்சாரம் பாய்ச்சின மாதிரி அன்பு பிராவகமாக வெள்ளமாக பெருக்கெடுத்து என் மேலே அப்படியே தள்ளிட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு அப்பா கூட அப்படியே போனேன்.
பெரிய ஸ்கூல் தாண்டின உடனே தான் டெலிஃபோன் ஆஃபீஸ். நேராக உள்ளே போனோம். உள்ளே போனால் நீளமாக ஒரு பெஞ்சு போட்டிருந்தாங்க. அதில் போய் உட்காந்துட்டோம். அப்பாவுக்கு நெத்திலேருந்து வேர்வையெல்லாம் விழிஞ்சிச்சு. ஐயோ, நம்ம வந்துடுறப்பே நம்ம அப்பாவுக்கு ஒரு புத்திசாலித்தனமாக கொடையை விரிச்சிருந்துருக்கலாமே, சொல்லாமல் விட்டோமே, என்னடா அப்படி பண்ணிட்டோமே, ஒரு நல்ல சான்ஸ் போச்சு அப்பாட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு, எப்படியாவது இந்த ஆஃபீஸ்க்குள்ளே அப்பாட்ட நல்ல பேர் வாங்கிடணும், நம்ம யாருன்றதை ப்ரூவ் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரத்தை நான் அப்படியே பார்த்தேன். அப்பா பேசாமல் இருந்தார். நான் நல்லா போய் அந்த உள்ளே எட்டி பார்த்தேன். பார்த்தா ஒரு ரெட்டை சடை போட்ட ஒரு ஒருத்தவங்க உட்காந்து முன்னாடி என்னவோ விமானி மாதிரி காதுலெல்லாம் ஏதோ மாட்டிக்கிட்டு ஒரு பிளக் எடுத்து மாட்டி மாட்டி சுருகிட்டே இருந்தாங்க. ஆனால் நேராக அவங்கள்ட்ட போயிட்டு அப்பாவுடைய பேரை சொன்னேன். பேரை சொன்னேன், சைகையிலேயே நீ அமைதியாக இரு, நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா யார்கிட்டயோ பேசிகிட்டே சொன்னாங்க, சைகையிலே சொன்னாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு. நானும் வந்து அப்பா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கிறது எனக்கு பேரானந்தமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு அது இவ்வளோ நேரம் ஆன மாதிரி எனக்கு ஒன்று. ஆனால் அப்பா தான் இறுகுன மாதிரி உட்காந்துருந்தார். அப்பாவுக்கு ஒரு பெரிய கனமான ஒரு இதயத்தை தூக்கிட்டு உட்காந்துற மாதிரி இருந்தது. ஆனால் நான் சந்தோஷமாக இருந்தேன். அப்பா பக்கத்தில் நான் உட்காந்துருக்கிறது எவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு. நான் பக்கத்தில் உட்காந்துட்டே இருந்தேன். திடீர்னு அப்பா பேர் சொல்லி அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே நான் பதறி அடித்து அப்பா கிளம்பி போனார். முன்னாடி ஒரு கூடு மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த கூடுக்குள்ளே தான் போய் பேசணும். பேசுங்க பேசுங்க அப்படின்னாங்க அந்த அம்மா, அந்த அக்கா. எனக்கு அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க, யாரை பார்த்தோன்னே அக்கான்னு சொல்லணும், யாரை பார்த்தா மாமின்னு சொல்லணும்னு. ஆனால் இந்த ரெட்டை சட்டை போட்ட அக்கா பார்த்தா அக்காவுக்கு மேலே மாமிக்கு கீழே மாதிரி இருந்தாங்க. நான் அதனால் எதுவுமே சொல்லலை, சும்மா தான் நான் பேசினேன். அப்பா கூண்டுக்குள்ளே வேகமாக போயிட்டார். போயிட்டுட்டு நான் தான் நான் தான் நான் தான் கத்துனார். நான் வந்து அந்த கதவை பாதியை திறந்துக்கிட்டு மண்டே உள்ளே நுழைச்சிருக்கேன். பார்த்தா அந்த கதவை திறந்தனால சத்தம் பூரா வெளியில் கேட்குது. அங்கிட்டு முன்னாடி அங்கே சைடில் நின்றுட்டு இருந்தவங்களாம் கேலியாக சிரித்தாங்க. நான் தான் நான் தான்னா பேரை சொல்லுங்கள், பேரை சொன்னால் தானே தெரியும் அப்படின்னாங்க. உடனே காதில் வாங்கிக்கிட்டேன். ஆஹா, பேரை சொல்லணும் போல் இருக்கு பேசுகிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட, அப்பா பேர் சொல்லுங்கப்பா, அப்பா பேர் சொல்லுங்கப்பா அப்படின்னு. அப்பா நான் தான் சங்கரன் பேசுகிறேன், நான் தான் சங்கரன் பேசுகிறேன் அப்படின்னு கத்துனார். பதஷ்டத்தில் அப்படியே கத்துனார். உடனே நான் அவன் கத்தி கத்தி பார்க்குறாரு, ஒன்றும் கேட்கல. என்கிட்ட மெல்ல கேட்டார், பாலு, டே பாலு, அவங்க பேசுகிறதே எனக்கு கேட்கறடா, ஒன்றும் கேட்கறடா அப்படின்னாரு. உடனே என்னை பார்த்து, எனக்கு எவ்வளோ அப்பா என்கிட்ட உதவி கேட்குறாரு, கொடுப்பா நான் பேசட்டுமாப்பா அப்படின்னு. உடனே அப்பா பேசுகிறா பேசுகிறான்னு சொல்லி என் முதுவை தட்டி கொடுத்தாரு பாருங்க. அவ்வளோதான், நான் வேற ஆளாக மாட்டேன். வேறமா ஃபோனை வாங்கினேன். ஹலோ அப்படின்னேன். அப்பா இது வரைக்கும் யூஸ் பண்ணாத வார்த்தை ஹலோன்றது. நான் ஹலோன்னொடனே என்னை பெருமிதமாக அப்பா பார்ப்பார், கௌரவமாக நினைப்பாருன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பூரிப்பாக இருந்தேன். நான் எடுத்து ஹலோ அப்படின்னோடனே, பா சங்கரன் அண்ணன் தானே பேசுகிறான், ராஜு பெரியப்பா அண்ணன் சங்கரன் பேசுகிறான்ப்பா, பெரியப்பா இறந்து போயிட்டாராண்ணா, அழறாண்ணா சங்கரண்ணா அப்படின்னு நான் சொன்னேன் எங்கள் அப்பாட்ட. உடனே எங்கள் அப்பா வேகமாக வாங்கினார். நல்லா கேட்குதுப்பா பேசுங்கப்பா அப்படின்னு. வேகமாக வாங்கிட்டு, சங்கர் அண்ணன் போயிட்டு, ராஜா அண்ணன் போயிட்டானா அப்படின்னாரு. அதுக்குள்ளேயும் அந்த அங்கே இவங்க அம்மா 3 நிமிஷம் ஆயிடுச்சு சார், ஐயா 3 நிமிஷம் ஆயிடுச்சியான்னாங்க. கட் ஆயிடுச்சு. அப்படியே மெல்ல வெளியில் வந்தோம். அப்பா கையை பிடிச்சிக்கிட்டார். அப்பா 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 பேசுகிறப்போ என்னை பேசு பேசுன்னு சொல்கிறப்போ அப்பா என் முதுகில் தன்னுடைய வலது கையை வச்சுருந்தார். எவ்வளோ ஒரு பெருமிதம், எவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு தெரியுமா? அப்பா என் முதுகில் கை வச்சுட்டு என்னை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். மறக்கவே முடியாது என்னால். அப்பாவோட நானும் வெளியில் வரேன். அப்பா அவரால் நடக்க முடியல, அப்பாவால் ரொம்ப சுமையாயிட்டார். அந்த பெரிய ஸ்கூல் வராண்டாவில் போய் உட்காந்துட்டார். உட்காந்தோடனே நான் அப்பா பக்கத்தில் போய் உட்காந்தேன். அப்பாவுக்கு நம்ம ஏதாவது செஞ்சாகணுமே இந்த நேரத்தில். கண்ணுலேருந்து தண்ணி மாலை மாலையாக ஊற்றுது, துண்டெடுத்து மூஞ்சியை தொடச்சிக்கிறாரு. அப்படியே அவரால் துக்கத்தை அடக்க முடியல, குமுறி குமுறி அழுகிறாரு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த சுசீந்திரம் கோயில் ஹனுமார் மாதிரி பெருசாக வளர்ந்து அப்படியே அப்பாவை தோளில் தூக்கிக்கிட்டு எங்கள் மொட்டை மாடியில் போய் இறங்கிடலாமான்னா கூட நான் நினச்சேன். அப்படி ஏதாவது செய்யணும் அப்பாவுக்குன்னு நினச்சேன். அப்புறம் மெல்ல அப்பா கையை பிடிச்சி இழுத்தேன். அப்பா கூட வந்துட்டார். நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே அப்பா யார்கிட்ட எதுவும் பேசலை. நேராக குளக்கடைக்கு போனார், குளிக்க ஆரம்பிச்சிட்டார். தண்ணி அள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்கார், தலையில் ஊற்றிக்கிட்டே இருக்கார். அவர் என்னையும் பக்கத்தில் நான் நிற்கவும் எனக்கும் தண்ணி ஊற்றினார். என்னை குளிப்பாட்டினார் எங்கள் அப்பா. என்னை குளிக்க வச்சார். முத முத அப்பா என்னை குளிக்க வைக்கிறார். அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது எனக்கு. அப்புறம் நான் குளிச்சுட்டு வர்றேன், அப்பா இன்னும் குளிச்சுக்கிட்டே இருக்கார். ஒரு அளவுக்கு மீறி அவர் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கார், குளிச்சுக்கிட்டே இருக்கார். அளவுக்கு மீறி பிரஞ்சையும் இல்லாமல் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் அப்படியே தண்ணி அள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்கார். அவ்வளோ துக்கம் அப்பாவுக்கு. அப்புறம் மெல்ல அம்மா தான் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து நேராக வந்தார். வந்து உள்ள கூடத்துக்கு வந்தார். கூடத்துக்கு வந்துட்டு வழக்கத்துக்கு மாறாக பாயை விரித்து அம்மா சாப்பிடுங்கன்னாரு. நேராக சாப்பாடு இல்லைன்னா செத்தா போயிடும்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க ஆரம்பிச்சிட்டார். நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டார். நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்பாவை. அவராக எந்திரிச்சார். கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு எந்திரிச்ச உடனே அம்மா சாப்பிட்றீங்களான்னு கேட்கவே இல்லை. இலையை எடுத்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பாடை பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா சாப்பிட்டுட்டே இருந்தார். நான் பார்த்துட்டே இருந்தேன் அப்பாவை. நல்லா ருசித்து சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டார். கொஞ்சமாக நான் சாப்பிடல, எப்பவும் போல் நல்லா சாப்பிட்டார், திருப்தியாக சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு மெல்ல அப்படியே உராண்டாக்கு வந்தார். அவர் எப்பயும் உட்கார்ற ஈஸி சேருக்கு வந்தார். அம்மா நேராக பின்னாடி எப்பவும் போல் அவங்க நிற்கிற இடம் இருக்குது இல்லையா, அங்கே பின்னாடி வந்து நின்றுட்டு மெல்லமே நானும் ரமணியும் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். நான் அம்மா பக்கத்தில் உட்காந்து, இப்போ அப்பா பக்கத்தில் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கேன், ரமணியும் உட்காந்துருக்கா. அப்போ லைட்டாக அம்மா பார்த்தேன். அம்மா லைட்டாக செருமுனோடனே அப்பா விடு, அண்ணன் இறந்து போயிட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னாரு. உடனே யாரும் மனுஷனாக பிறந்தா சாகத்தானே வேணும், யார் யாரை பிடிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னாரு. சொல்லிவிட்டு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அப்புறம் நீங்கள் அந்த பெரிய ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் டெலிஃபோன் ஆஃபீஸா அப்படின்னு எடுத்து கொடுத்தாங்க. அவங்க அப்பா வந்துட்டு, ஆமாம் ஆமாண்ணாரு, இவன் தம்பி கொடை கொண்டு வந்தான்ல உங்கள் கூட அப்படின்னாரு. ஆமாம் கொண்டு வந்தான் நானு. அவனும் வந்தான் நான் டெலிஃபோன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னானே. அவன் எனக்கு என்னமா தெரியும், சின்ன பையன், நான் நினச்சி எதிர்பார்த்துட்டே இருக்கேன், அப்பா நான் என்னென்ன ஹெல்ப் பண்ணேன், எப்படி உள்ளே பூந்து பேசினேன், யார்கிட்ட என்ன எப்படிலாம் கேட்டேன், கடைசியாக அன்றைக்கி பேசுனது யார் அப்படின்றதெல்லாம் எனக்கு பற்றி சொல்ல போகிறான்னு சொல்லி நான் ரமணிட்டையும் அம்மாட்டையும் பயங்கர பிட்டு போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் நான் தான் பண்ணேன், அப்பா திணறிட்டார், நான் தான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லி அப்பா அப்படியே அப்பா வாயினால் கேட்கணும்னு சொல்லிட்டு பெருமையாக பேச போகிறான்னு சொல்லிட்டு ஆன்னு வாயை பொழந்துட்டு இருந்தா. அப்பா சொல்கிறாரு, என்னைய கண்டுக்கவே இல்லை அப்பா, என்னை ஒரு பொருட்டாகவே அந்த சீன்லேயே அப்பா கொண்டு வரல, எல்லாமே அவர் தான் செஞ்ச மாதிரி அப்படியே சொல்லிகிட்டே இருக்கார். அம்மா அதுக்கு தான் பிட்டு, அம்மா பார்த்தோன்னே அம்மா பிட்டு போடுறாங்க, தம்பி கொடை கொண்டு வந்திருப்பான், என்ன நானும் இருந்திருப்பேன்றதை அவங்க ஞாபகப்படுத்துகிறாங்களாம். சொல்லி பார்த்தா அப்பா அவன் கிடக்கிறான், அவனுக்கு என்ன தெரியும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்னால் டெலிஃபோன் ஆஃபீஸ்னால் அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன் ஏதோ பாவம் பின்னாடி ஒடியாந்தான் அப்படின்ட்டாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அட பாவி அப்பா, நான் என்னென்ன வேலை பார்த்தேன்னு இவ்வளோ பிட்டு போட்டுருச்சு. ரமணி என்னை பார்த்தா பாருங்க ஒரு பார்வை, அப்படி ஒரு கேவலம், அவன் புழுவை பார்க்குற மாதிரி பார்த்தா, நான் என்னமோ பொய் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. நானும் எனக்கு வேறு வழி தெரியல, என்னடா பண்ணுறதுன்னா அப்புறம் சோர்ந்து போயிட்டேன் நான். கொஞ்சம் அப்புறம் மாமா வராங்க, நான் நடராஜ மாமாவும் சீனு மாமாவும், அவங்கள்ட்டே ஆரம்பிக்கிறார் அப்பா, வந்தது போனது, நான் போனேன் டெலிஃபோன் ஆஃபீஸ் போனேன் அப்படின்ட்டு. அப்பையும் நான் பக்கத்தில் போய் நிற்கிறேன், என்னை பற்றி ஏதாவது சொல்லுவாரான்னு சொல்லிட்டு நின்னோடனே அவருக்கு ஏதோ எரிச்சல் ஆயிடுச்சு. என்னை பார்த்த உடனே, போடா உள்ளே போய் புத்தகத்தை எடுத்து படுறா, இங்கே வந்து நின்றுட்டு அப்படின்னாரு. பழைய அப்பா வந்துட்டார், அதே ஜுவாலை அதே நெருப்பு, அப்பா வந்துட்டார். நான் பேசாமல் போயிட்டேன். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வழக்கம் போல் என் இடம் அந்த வேப்ப மரம், பசுமையான அந்த வேப்ப மரத்தில் போய் ஒரு கிளையில் ஏறி உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டே இருந்தேன். ரமணி மெல்ல வந்தா, வந்து என் காலை பிடிச்சி பக்கத்தில் ஏறி உட்காந்துட்டு மெல்ல சொல்கிறா, ஏண்டா என்னென்ன கதையெல்லாம் விடுற? ஆ? அவன் நான் சொன்னேன், ஹனுமான் சத்தியமாக சொல்கிறேன் ரமணி, நான் தான் எல்லாமே பண்ணேன், அப்பா என்னை சொல்லவே இல்லை அப்படின்னு. பொய் சொல்லாதடா, உன்னுடைய பொய் பித்தலாட்டத்துக்கெல்லாம் ஹனுமானை இழுக்காதடா, பாவம்டா, இனிமேல் இந்த பொய் சொல்கிற வேலையை வச்சுக்காத அப்படின்னோடனே நான் அப்படியே வெளவெளத்து போயிட்டேன். என்ன பதில் சொல்கிறது அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு கேட்டேன் ரமணிட்ட, ரமணி இன்னொரு பெரியப்பா நம்ம வீட்டுக்கு வருவார்ல, அவர் ராஜு பெரியப்பா விட மூத்தவரா இளையவரா அப்படின்னு. அவர் ரொம்ப மூத்தவரா அப்படின்னுச்சு. வரட்டும், அவர் சாவார்ல, அப்போ வரும்ல டெலிஃபோனு, அப்பா கூட நான் போவேன், அப்போ நான் உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன், அப்போ தான் உனக்கு தெரியும் அப்படின்னு. ரமணி பேசாமறா முட்டாளே அப்படின்னா. சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய பக்கத்தில் வந்த அப்பா. வாழ்த்துக்கள், நன்றி.